என்ன டிடி, ஏதோ உலக செய்திகள் மாதிரி அங்கங்க ஏதேதோ நடந்துகிட்டு இருக்காமே, என்ன விஷயம்?
சொல்லுங்க மோகனா. ம்.
இன்னைக்கு என்ன செய்திகள்லாம் கொண்டு வந்திருக்க?
ஆமா, நம்ம முன்னாடில இருந்தே பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இந்தியாவினுடைய அண்டை நாடான Bangladesh ல ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு.
ம்.
போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் பார்த்தோம்னா ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு அந்த நாட்டினுடைய அரசாங்கமே கவிழ்க்கப்பட்டுச்சு.
ம். ம்.
பிரதமரா இருந்த Sheikh hasina அவர்கள் அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சாங்க, இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்தாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல வந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த நாட்டுடைய சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் பார்த்தோம்னா மரண தண்டனை கொடுத்திருந்தாங்க.
ம். ம்.
இவங்க இந்தியாவுல தஞ்சம் புகுந்துட்டாங்க. சோ இந்தியாவுக்கு Bangladesh வந்து நீங்க ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்ல, india வந்து அதுக்கு மறுப்பும் தெரிவிக்கல, சரின்னு சம்மதம் சொல்லாம நடுவுல வச்சிருந்தாங்க.
ம்.
அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ் தான், ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயத்த எப்படி ஏத்துக்கிறது, கொஞ்சம் என்னன்றதை யோசிங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த தீர்ப்பே தப்பானது, எங்க மேல அபாண்டமான குற்றச்சாட்டுகள் போடப்பட்டிருக்கு, மறுபடியும் நீங்க யோசிங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா ஷேக் ஹசீனாவும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த இன்னும் 16 பேர், சோ மொத்தம் 17 பேர் மேல ஊழல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அப்பா, நான் முதல்ல கேள்விப்பட்டேன். ஆகஸ்ட் மாசம் நடந்த இந்த கிளர்ச்சி அப்படின்றது இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டமே நடத்துனாங்க.
ம். ம்.
அதுல நம்ம மேல எதுவும் தப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சவங்க தான் இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறமாவது ஏதாவது பண்ணாம இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, மரண தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படின்னா இதை எப்படிதான் எடுத்துக்கிறது?
ஆமா.
இதுலயும் 17 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊழல் குற்றச்சாட்டு எதை சார்ந்ததா இருக்கு அப்படின்னா, சுமார் 7200 சதுர அடி பரப்புல இருக்கக்கூடிய 6 மனைகள் மேல மோசடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசு நிலங்களை வந்து கையகப்படுத்தினதா இவங்க மேல ஒரு குற்றச்சாட்டும் எழப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ இதனாலதான் இவங்களோட சேர்த்து 17 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணது மட்டும் இல்லாம அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியா தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா, ஏற்கனவே இந்த கிளர்ச்சியில முக்கியமான பிரச்சனைகளா என்ன பேசப்பட்டுச்சு? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதது, ஊழல் நடக்குது, மக்கள் எல்லாரும் பஞ்சத்துல இருக்காங்க, நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னா.
ம்.
இது வந்து Bangladesh ல மட்டும்தான் நடந்துச்சான்னு கேட்டா கிடையாது.
ம். ம்.
இந்தியாவினுடைய அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய இலங்கையில ஆரம்பிச்சு Bangladesh, மியான்மர், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது மறுபடியும் ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு. முக்கியமா Sheikh hasina மேல மட்டுமே 3 ஊழல் வழக்கு போடப்பட்டிருக்கு. ஒரு வழக்குக்கு 7 ஆண்டுகள் அப்படின்னா 21 ஆண்டுகள் சிறை தண்டனை, அதுவும் தொடர்ச்சியா இவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம இவங்களோட சகோதரி மகள் வந்து 2015ல இருந்தே பிரிட்டன்ல பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்காங்க. இவங்களுக்குமே இந்த ஊழல்ல வந்து சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி Sheikh hasina அவங்களுடைய மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், சகோதரி, சகோதரி மகள்னு ஓவராலா 17 பேருமே வந்து குற்றவாளிகள் தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே வந்து சிறை தண்டனைன்னு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடும் அபராதத்தையும் விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா Sheikh hasina அவர்கள் இப்போ இந்தியாவுல இருக்காங்க அப்படிங்கறதுனால இது என்ன மாதிரி நடவடிக்கையா போக போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஓவராலா இந்த சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்ல ஏற்பட்ட கிளர்ச்சிக்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு மதத்தை வச்சு பிரச்சனையை பண்றதா இருக்கட்டும், வேலை வாய்ப்பின்மை, இல்ல மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம இந்தியாவிலையும் கிளர்ச்சிகள் வரணும்னு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சுன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். அதாவது நீ என்ன சொல்ல வர அப்படின்னா, நீ மதத்த வச்சு பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லும்போதே, நீ எத சொல்ல வர அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது.
ம்.
இப்போ இந்தியால பிரதான மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கிறது யாரு அப்படின்னா பாஜக தான்.
ம்.
ஸோ அவங்களுடைய ஆட்சிய கவிழ்க்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனைய கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துல செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்க, அதே மாதிரி அசாம்ல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அசாம்ல இந்த பழங்குடியின தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்குற பழங்குடியின மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கல்வி கற்கிறதுக்காக ஒரு கிறிஸ்துவ மிஷினரி ஸ்கூல் இருந்திருக்கு.
ம்.
அவங்க அங்க படிக்க போனாலே அவங்க பெருமையா பேசுற விதமா தான் இருந்திருக்கு.
ம்.
ஆனா அந்த மிஷினரி ஸ்கூல்ல மதமாற்றத்துல ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. நாங்க படிக்கிறதுக்கு போறோம், எங்களுக்குன்னு நீங்க வந்து பள்ளியை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க, கௌரவமா படிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்.
அசாம்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள்னால ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க தான் நாங்க. கல்வி கிடைச்சிருக்குது அப்படின்றது ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. ஆனா அங்க பயில வரக்கூடிய மாணவர்களை வற்புறுத்தி நீங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்றதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ஆமா. இது வந்து இப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டா மாறி, இந்து சமூகத்தை சேர்ந்த நிறைய பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிறிஸ்துவ மிஷனரி ஸ்கூல் அப்படின்னு இருக்கிறதே மாத்திருங்க. நீங்க வந்து அதுக்கு பதிலா அசாம் இந்துத்துவா பள்ளிகள் அப்படின்ற விஷயத்த ஆரம்பிச்சு கொடுத்தீங்கன்னா எங்க பசங்களும் படிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இதுல நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நீ முன்னாடியே சொன்ன மாதிரி அங்க அசாம் சமூக மக்களால ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களா தான் இவங்க பார்க்கப்படுறாங்க. சோ அவங்களுக்கு தரமான ஒரு கல்வி கிடைக்கப்படுது.
ம்.
ஆனா அதுலயும் ஒரு செக் வைக்கிறாங்கன்றப்பதான் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ அது அங்க ஒரு பெரிய போராட்டமா மாறி மக்கள் எல்லாரும் பதாகைகளை ஏந்தி நின்றுருக்காங்க. அதுலயுமே குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பள்ளிகள்ல மதத்தை திணிக்காதீங்க, முக்கியமா பாரதத்தை உடைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ பள்ளிகள் அப்படிங்கிறது கலாச்சாரத்தை கத்துக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கணுமே தவிர மத சார்பான விஷயங்களை கத்துக்கிறதுக்கான இடம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து ஓவராலா தெரியுது, என்னதான் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை நடத்த ட்ரை பண்ணாலும் மக்கள் இந்தியா, நாங்க எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இந்தியாவை விட்டு கொடுக்க மாட்டோன்றதுல குறிக்கோளா இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ற தவறுகள்னாலதான் பிரச்சனைகள் அதிகமாகுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், பீகார் தேர்தலுக்கு முன்னாடியே rahul gandhi அவர்கள் டைரக்டா எலெக்ஷன் கமிஷன் மேலே புகார் சொன்னாரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எனக்கு பாஜக அரசு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த அரசு மேல குற்றம் சாட்டுவேன், எனக்கு பிடிச்சா நான் ஓட்டு போடுவேன், பிடிக்கலன்னு நான் போட மாட்டேன்.
ம்.
ஆனா எலெக்ஷன் கமிஷன் மேலே ஒரு குற்றம் சொல்றோம்னா அப்ப மக்களுக்கு இருக்க ஒரே ஒரு வழி என்ன? போராட்டம் பண்றது. எலெக்ஷன் கமிஷன் ஒழுங்கா வேலை செய்யலன்னு சொல்லி நாடு முழுக்க ஒரு பெரும் போராட்டம் வரும், ஒரு கிளர்ச்சி வரும்ன்றதான்.
ம்.
ஆனா அந்த முயற்சிகள் எல்லாமே பாழா போச்சு. இப்போ rahul gandhi அவர்களுடைய குடும்பம் எங்க இருக்கு, இருக்காங்களா அப்படிங்கறதே ஒரு சைலண்டா இருக்கு. சமீபத்துலதான் அவங்க மேல ஒரு ஊழல் வழக்கு இருக்குன்னு தெரிய வந்துச்சு.
ஊழல் வழக்கு. ம்.
அப்படியெல்லாம் பாக்குறப்ப இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை எங்கேயாவது ஏற்படுத்தணும், மக்களை நிம்மதியா இருக்க விடக்கூடாதுன்னு நிறைய சதித்திட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. நம்ம உஷாரா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் போல.
ம். ம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சமீப காலமா ஒரு செய்தியை மறந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
ukraine ரஷ்யா war அப்படின்றது 2022ல இருந்து 3 வருடங்களா தொடர்ந்துகிட்டே வருது. ஸோ இதுக்கிடையில வந்து ரெண்டு தரப்புல இருந்துமே ராணுவ வீரர்களை இழந்தாங்க, பல மனிதர்களை இழந்தாங்க, நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டு நாடுகளுக்குமே இந்த பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றது இருந்தது. ஸோ இப்பதான் நம்ம ட்ரம்ப் அவர்கள் வந்து உள்ள நுழைஞ்சு என்ன பண்ணாரு, அந்த 28 அம்சங்கள் கொண்ட அமைதி திட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 28 பாயிண்ட்டை கொடுத்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைஞ்சு அந்த இதை உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆமா. ம். இப்போ இந்த 28 அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ukraine அதிபரும் சரி, ரஷ்யா அதிபரும் சரி 2 பேரும் மாஸ்கோக்கு வரோம், நாங்க இத பேசி தீர்த்துக்கிறோம்ன்ற மாதிரியான தகவல் வெளிவந்தது. ஆனா அதுக்கப்புறமா ukraine அதிபர் zelenski என்ன நினைச்சாருன்னே தெரியல. திடீர்னு எல்லாம் சம்மதமெல்லாம் தெரிவிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நாங்க ஒத்துக்க மாட்டோம், ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நாங்க ஓகே சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரஷ்ய அதிபரான புதினுக்கு ஒரு மிகப்பெரிய கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த 28 அமைதி அம்சங்கள் அப்படிங்கறத நாங்க பார்த்து பார்த்து தானே ரெண்டு நாடும் சேர்ந்து உருவாக்கணும், இப்ப ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? சோ பெரிய அளவுல பார்த்தோம் அப்படின்னா இந்த 28 அம்சங்கள்ல முக்கியமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ukraine வந்து நடுநிலை நாடா மாறணும், ukraine வந்து அவங்களுடைய அணு ஆயுதங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கைவிடணும், அதாவது ரஷ்யாவால கைப்பற்ற முடியாத ukraine ல இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த 28 அம்சங்கள்ல இருந்திருக்கு.
ம்
இப்போ ukraine அதிபர் இதை ஒத்துக்கல அப்படிங்கறதுனால ரஷ்ய அதிபர் கோவத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் எப்போ இருந்திருக்கு அப்படின்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி, சரியா சொல்லணும்னா நவம்பர் 29ஆம் தேதி இரவுல இருந்து 30ஆம் தேதி பகல் வரைக்குமே அங்க வான்வெளி தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்.
அதாவது ukraine ல இருக்கக்கூடிய அந்த கீவி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல, அது தொடர்பா இருக்கக்கூடிய 6 இடங்கள்லயுமே வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு.
ம்.
இதுல அங்க இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மின்சாரம் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 பேரோட உயிர் போயிருக்கு, பல பேர் காயமடைந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஆமா. சோ இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த உலக நாடுகள் போர்ல இப்ப கொஞ்சம் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிறது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் தான். சோ இந்த போர் வந்து இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்கு. அதுக்குமே ஒரு காரணம் ட்ரம்ப் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இந்த பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்தை மிகவும் கைப்பற்றி வச்சிருக்கிறது ஹமாஸ் அமைப்பு, நமக்கே தெரியும். அவங்கள வந்து ஒரு பக்கம் ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. முக்கியமா ஆயுதங்களை ஏற்கனவே கையில எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய ராணுவத்துல அயன் பீம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வர போறாங்க. என்ன அப்படின்னா, அண்டை நாடுகள் இந்த போர் பண்றப்போ ஏவுகணைகளை அனுப்புறாங்க இல்லையா, இந்த வான்வழி தாக்குதல்கள் எல்லாத்தையும் லேசர் மூலமா அழிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் அயன் பீம்.
ம்
உலக நாடுகளை பொறுத்தளவுல இந்த ராணுவத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இதுல தலை சிறந்து இருக்கிறது இஸ்ரேல் தான். ஏன்னா இஸ்ரேல் தான் அயன் டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அதனாலயோ என்னமோ தான் இஸ்ரேல் மேல இவ்வளவு தாக்குதல்கள் நடத்தியும் அவங்க பெரிய டேமேஜை சந்திக்கல. ஹமாஸ் அமைப்புக்குமே நிறைய நாடுகள் சப்போர்ட்டா இருந்து தாக்குதல் நடத்தினப்பையும் இஸ்ரேலுக்கான பாதிப்பு இவ்வளவு குறைஞ்சிருந்ததுக்கு காரணம் இந்த அயன் டோம் தான். சோ அந்த அளவுக்கு தலை சிறந்திருந்தவங்க இப்போ அயன் பீம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தயாரிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் ஆச்சு.
ம்
இப்போ அது முடிவு பெற போகுது.
இனிமே நாங்க அதை இஸ்ரேல் நாட்டுக்கு அர்ப்பணிக்க போறோம்னு அந்த நாட்டினுடைய ராணுவ உயர் அதிகாரி சொல்லியிருக்காங்க. இப்போ இத பல நாடுகளும் வாங்குறதுக்கு முற்படுவாங்க. இது வந்து இஸ்ரேலை பொறுத்த அளவுல இந்த பினான்சியல் குரோத் அப்படிங்கறத பெருமளவுல உயர்த்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்களுடைய இந்த அயன் பீம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கறது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.